உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன், தொடவும் விரும்ப மாட்டேன். ஆனால் உன்னையும் உன் அன்பையும் தொடர விரும்புகிறேன். பார்த்ததும் குறைவு, பழகிய நாட்களும் மிக மிக குறைவு. ஆனாலும் ஆறுதலாக பேசக்கூட ஆளில்லாமல் அனாதையாகவே வாழ்ந்துவிட்டேன். விட்டுவிடாதே, நீயும் என்னை விட்டுவிடாதே. உன்னை தொடர நினைக்கிறேன். ஆனால் அடிக்கடி உன்னை தொந்தரவு செய்ய நினைக்கவே இல்லை. நான் கெட்டவனும் இல்லை, கேடு கெட்டவனும் இல்லை. உன் இதயத்திற்குள் யாருக்கும் தெரியாமல் இலைமறை காயாகவே இருந்துவிட்டு போகிறேன். எனக்கு மட்டும் ஆசையில்லையா உன் அருகே அமர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட? எனக்கு மட்டும் பாசம் இல்லையா உன் மடி மீது படுத்துறங்க? நான் நல்லவனும் இல்லை, ரொம்ப நல்லவனும் இல்லை. உன்னோடு ஊர் சுற்ற ஆசைதான். உன்னை சுடிதாரில் பார்க்கவும் அவ்வளவு ஆசைதான். புடவையில் ரசிக்கவும் ஆசைதான். ஆனாலும் இதுவெல்லாம் எப்படி முடியும் என்றுதான் புரியவில்லை. என்னுடைய சிறிய உலகில் நான் விரும்பிய பெரிய உலகம் நீ. நீ இல்லாத உலகில் நான் எப்படி இருக்க முடியும்? இடைவெளி இல்லாமல் இரவெல்லாம் விழித்துக் கொண்டிருப்பேன். நீயும் அப்படித்தான் இருப்பாய் என்று தெரிந்தும் கூட. ஆனாலும் கூப்பிட முடியாத தூரத்தில் நானும், கேட்க முடியாத தூரத்தில் நீயும் இருக்கிறாய். அடிக்கடி உன்னை கேட்டுத் துடிக்கும் என் இதயத்திடம் என்னவென்று சொல்வது? நீ யாரென்று சொல்வது? நான் உயிரோடு இருக்கிறேன் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எனக்கு உயிராகவே நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். தேவையில்லாத ஆசைகளை நான் உன் மீது வைக்கவில்லை. நீ தேவை என்ற ஆசையை மட்டுமே வளர்த்து விட்டேன். நீதான் வேண்டுமென விடாமுயற்சியுடன் வாழ்கிறேன். விட்டுவிடாதே, நீயும் என்னை விட்டுவிடாதே.